நம சிவாய வாழ்க. <laughs> தோவாளை வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப்பில் இருக்கிற நண்பர்கள், ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்கள், வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிற நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவர் திருக்கோவில் கொடை விழா மாசி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கிறது. தை மாசி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை மறந்துடக்கூடாது. மாசி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை ஐயன் வடக்கு மாசான மாயாண்டி சுடலையாண்டவருக்கு கொடை விழா நடைபெற இருக்கிறது. அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் அழைக்கிறேன். நம சிவாய வாழ்க. நம்ம ஒவ்வொரு வருஷமும் பிரம்மாண்டமாக கொடையை கழிச்சிட்ருக்கிறோம். இந்த வருஷமும் பிரம்மாண்டமாக அவனருளால் அவன் தாழ் வணங்கி நடைபெறும். அன்புக்குரிய நண்பர்களெல்லாம் இதில் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக, அழகாக, அமிர்தமாக, அற்புதமாக இந்த கொடையை எல்லாரும் சேர்ந்து நடத்தணும். மறந்துடாதீங்க. மாசி மாதம் சுடலையாண்டவருக்கு மட்டும் கொடை இல்லை, அந்த கொடையோடு சேர்ந்த உங்களுக்கும் கொடை தான். <laughs> உங்களுக்கான கொடை. எல்லாரும் வாருங்க, வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அதுபோக நம்ம கோவிலில் உள்ள நண்பர்கள்லாம் இப்போ கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. அன்புக்குரிய நண்பர்களெல்லாம் உறுப்பினர்களாக சேர்க்கப்படும். இந்த வருஷம் கொடைக்கு முன்னாடி நம்ம சேர்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 1000 உறுப்பினர்கள் சேர்க்க போகிறோம் அந்த கோவிலுக்கு. இதில் விருப்பம் உடைய நண்பர்கள் தங்களோட பெயர்களை சொல்லலாம், தாராளமாக கொடுக்கலாம். நம சிவாயம். கொடை விழாவுக்கு பதிவு போல் நீங்கள் ஏதாவது செய்ய விரும்பினா தாராளமாக செய்யலாம். நம சிவாயம் வாழ்க. <laughs> நீங்களாச்சும் உங்கள் அப்பா வச்சு நம சிவாயம். எல்லாரும் கொடைக்கு வாங்க.